ரெண்டு வாரம் சம்பாரிச்சு வச்சுக்கிறவே ஒரு கெட்ட நேரம் கொரோனாவில் தொழில் முடிஞ்சு போச்சு. அப்ப என்ன சொல்லணும்?
ஆ.
நாங்களும் எந்தெந்த கோயிலுக்கோ உங்க வைக்கிறோம். வாரு பெரியசாமி கோயிலுக்கு, மாஜி பெரியசாமி கோயிலுக்கு ரெட்டை கடா வெட்டி கும்பிட்றோம் தான் கும்பிட்டு இருக்கிறேன். பாவி இந்த பாலா போன மனுஷனுக்கு ஒன்றும் விளங்க மாட்டேங்குது. அன்னமா கோயிலுக்கு போயினாலும் நாளைக்கு பலிகடா கொடுத்துட்டு வரணும்னு சொன்னா பொழைக்கிற வெள்ளாளச்சிக்கு அழகு.
ஆ.
அப்ப என்ன சொல்லுவா தெரியுமா? என்ற கெட்ட கேரகமலை எனக்கு எங்கெங்கெல்லாம் கேட்டாங்கோ, பெரிய மணலியில கேட்டாங்கோ, குருசாமி வாழத்துல கேட்டாங்கோ, இளைச்சி வாழத்துல கேட்டாங்கோ, நடையா நடந்தாங்க கருவேப்பிலை பட்டியிலே. என் கிறக இந்த தொச்சக்காலில் கட்டி என் பொழப்பு இப்படி ஆச்சு சொல்றாங்களா இல்லையா? அப்போ நல்லா பாடுபட்ட ஆம்பளை சம்பாரிச்சு கொடுத்தா இந்த அம்மா கால் யோகம். இதே கெட்டு போயிட்டான்னா அவன் தொச்சக்கால்னா என்னைக்காவது பொண்டாட்டிய வெளியில ஆம்பளை விட்டு கொடுத்துருக்குறோமா ஐயா?
ஆ.
ஆயிரம் பிரச்சனை வீட்டுக்குள்ள வரு, கட்டணம் பொண்டாட்டி பலாறு ஒரு அரை கூட அரைஞ்சிருப்பா வெளியே வந்து. ஏ குடும்ப மானத்தை காப்பாத்துற ஆம்பளை நடுவரவர்கள் ஒரு மனுஷருக்கு நிம்மதியான சோறு எப்பா?
கரெக்ட் மாப்பிள்ள. எப்ப
காத்தால எந்திரிச்சா அவசர அவசரமா தின்னு போட்டு வேலைக்கு ஓடுறோம். மத்தியானம் வெந்ததோ விதியோ ஆக்கி கொடுக்கற தின்னு தொலைகிறோம். நைட்டுக்கு தானே அந்த நிம்மதியான சாப்பாடு.
ஆ.
எந்த பொண்டாட்டியாவது திருவாயை மூடிட்டு சோறு போடுறாளா? வட்டல சோத்தை போட்டதுக்கு அப்புறம் தான் மொல்ல ஆரம்பிப்பா. நீ வாட்டுக்கு வார போற வீட்டுல என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியுதா? இரு பருப்பூத்திட்டு வாரேன். உங்க அக்காக்காரி வாரமானா வார ஐயப்ப மலையிலிருந்து எங்கெல்லாம் ஒண்ணுமே இல்லையா? ஏ அவன் குமரவேலு நல்ல பண்ணு சொல்லித்தானே டாக்டருக்கு உங்க அக்கால கட்டி கொடுத்து அந்த நாய் வேச்சு கேட்டு அவளை அண்ணா ஆடிக்கு வார இரு ரசம் ஊத்திட்டு வார. உன்றது ஒம்பிக்கார அஞ்சை கண்டாலும் செலவு பண்றேன், ஐம்பது கண்டாலும் செலவு பண்றேன். நாம எப்படித்தான் ரெண்டு பசங்களை காப்பாத்துறத? உனக்கல்ல எப்படித்தான் தொண்டையில சோறு இறங்குதோ? இரு தயிர் கொண்டு வாரேன். எறும்பு தயிர் வேணுமா, மாடு தயிர் வேணுமா? அந்த சோறு தொண்டையில இறங்குமா?
ஆ.
அவ்வை பிராட்டி சொல்லுவா, கொடிது கொடிது இளமையில் வறுமை கொடிது, அதனிடம் கொடிது வறுமையில் நோய் கொடிது, அதனிடம் கொடிது அன்பில்லா பெண்டீர்கிட்ட சோறு வாங்கி திங்கிறது ஆலகால விஷத்தை விட கொடுமைன்னு சொன்னாலே ஒருவர் சோறு கூட பொறுப்பா ஆக்கி போட தெரியல, நீ பருப்பு கடையிறாங்க, பபுர் வாயெல்லாம் வேவுது.
ஆஹா.
அன்னைக்கெல்லாம் மண்ணு சட்டியில் பொம்பளை சோறாக்குனாங்க. இப்ப எவாக்கிற மண்ணு சட்டியில அல்ல எடுத்து அட்டாரியில் கமுத்தியாச்சு.
ஆ.
பல மண்ணு சட்டி ஊட்டுட்டே போயாச்சு. அன்னைக்கெல்லாம் கம்பு ராகி குதிரவாழை தெனை சாமை பொம்பளை எதுக்கு எதுக்குன்னுட்டு ஈடுறக்கு போடணும். மச்சாண்ட மொண்டாட்டி கொழுதுல மொண்டாட்டி இன்னைக்கு வெள்ளை வேட்டியாட்ட அரிசி சோறாக்கு தெரியுதா? பூரா குக்கர் வடிச்சு தின்ன காலமெல்லாம் போச்சு. எல்லாம் வடிச்சு திங்கிறது போச்சு. பொண்ணு
நீ என்னன்னு குக்கர் சவுண்டை விட நீ குண்டு புடுங்கின மாதிரி சவுண்டு கொடுக்குற.
அந்த காலத்துல பொம்பளைகளுக்கு பொழுதுக்கு வேலை இருந்தது.
ஆ
காத்தால எந்திரிச்சு சட்டிவான கழுவி ஊடு வாச கூட்டி பாலை கறந்து கொண்டு ஊத்தி போட்டு வந்து பையனை பள்ளிக்கூடம் தாட்டி புருஷன் வேலையை சாப்பிட்டு ஒன்பது மணிக்கு ஆடு மணி பேங்க் போவா. இந்த காலத்து பொம்பளை என்ன பண்றாங்க?
ஆ
பொழுதா பொழுதுக்கு டிவி.
டிவி.
ஆறரை மணிக்கு ஆனந்தராக, ஏழு மணிக்கு சுந்தரி, ஏழரை மணிக்கு கையலை, எட்டு மணிக்கு சிங்கப்பெண்ணை, எட்டரை மணிக்கு வானத்தை போல, ஒன்பது மணிக்கு எதிர்நீச்சல், ஒன்பது முப்பதுக்கு இனியா, பத்து மணியான அன்பே வா.
ஏன் மாப்பிள்ள அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் என்னாச்சு?
அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸும் பாக்கி லட்சுமி ரெண்டும் ஒன்று சேர்ந்து விட்டாங்க ஒரு வாரமா.
ஆ
அவ எங்கேயோ ஓடி போயிட்டாளாமா. கணவன் நம்பி ஓடி அந்த வழக்கு போறாளா? சொந்தக்காரன் நம்பி போனா விளங்குல, கணவன் நம்பி ஓடியாந்தா அவன் நகனப்ப புறம் தூக்கிட்டு ஓடிட்டா. அப்புறம் கடைசியில் இப்போ பிறந்தவளே பார்த்து கட்டி வச்சுட்டு போறேன். அது உனக்கு தெரியாதா? அந்த இனியா கொழுதியா மாசமாயிட்டா, எங்கேயோ போய் லோட் ஆயிட்டு வந்துட்டா. அது என்ன போச்சு, அந்த டெஸ்ட் டியூப்ல வச்சு கண்டுபிடிச்சு போட்டா மாசமா இருக்கிறோம்னு. அதை கண்டுபிடிச்சவன் அந்த மிஷின் எடுத்து தூர போடணும்ல, அது வியாயா கண்ணு வட்டுடுது. இந்த ஆறு மாசமா இருக்கிறான்னு உடனே இனியா மாசமா இருக்கிறான்னு இவ சொல்லிட்டா. அவ வாவ கோய கோயில ஆம்பளை பையன் பிறக்கணும் கும்பிட்டு திரியிறா. நாளைக்கு கல்லுப்பழத்து மாதிரியா கோயிலுக்கு வந்தாலும் வருவா.
ஏன் மாப்பிள்ள அந்த மயிலாடுதுறை முத்துலட்சுமி என்னாச்சு?
ஐயோ அவதான் மாசமாயி ரெண்டு புள்ள பெத்ததுக்கு அப்புறம் இப்ப கவர்மெண்ட் வேலை கிடைச்சு வாரதே இல்லைன்னா.
ஓ அவ்வளவு நாடகத்தை மாப்பிள்ளை எவ்வளவு தெளிவாக சொல்றாரு, நல்லா கைதட்டுங்க பாப்போம். ஏன் மாப்பிள்ளை பெண்கள் பூரா பொறுப்பு இல்லாம டிவி பார்க்குறாங்கன்னா அவ்வளவு நாடகத்தை நீ கரெக்டாக சொல்றீங்க, என்னடா நியாயம்?
இந்தியாவை மாத்திரை, தமிழ்நாட்டை மாத்திரை, வையப்பமலை மாத்திரை, குருசாமி பாலத்தை மாத்திரை, கல்லுப்பாலத்தை மாத்திரம்னு சொல்ற ஆம்பளைகளை கல்யாணத்துக்கு முன்னாலே மாற்றி போடும். கல்யாணம் முடிச்சு பொண்டாட்டின்னு ஒருத்தி வீட்டுக்குள்ள வந்துட்டா உன்னால டிவி சேனல் கூட மாற்ற முடியாது. வேற இன்னைக்கு இந்தியா ஆஸ்திரேலியா கிரிக்கெட் ஓடுது, எவ்வளாச்சும் கொடுப்பாளா ரிமோட்டை? என் பொண்டாட்டி பொடக்காளிக்கு போனா கூட ரிமோட்டை கொண்டையிலே சொருவிட்டு போறேன் ஐயா. குறி ரிமோட்டை நானே மாற்றி போடுவேன். ஆம்பளைக்கு எப்ப கிடைக்குது அந்த ரிமோட்டு?
ஆம்பளைக்கெல்லாம் எப்போ தெரியுமா அந்த ரிமோட் கிடைக்கும்? நைட்டு பத்தரை மணிக்கு எல்லா நாடகமும் முடிஞ்சதுக்கு அப்புறம் கொடுப்பாங்க. நீங்க பாருங்க, நம்ம போட்டு பார்த்தோம்னா ரெண்டு அண்டா நிறையா மருந்து கிண்டுறாங்க. வாலிப வயோதிக நண்பர்களே, உங்களுக்கான பிரச்சனைகளை நாங்கள் தீர்த்து வைக்கிறோம். சிறு வயதில் செய்த தவறுகளுக்கெல்லாம் நாங்கள் மருந்து கொடுக்குறோம். திங்கக்கிழமை சேலம் செல்வ லாட்ஜில் இருப்போம், செவ்வாய்க்கிழமை நாமக்கல் லட்சுமி லாட்ஜில் இருப்போம், புதன்கிழமை கரூர் வள்ளுவர் லாட்ஜில் இருப்போம். உங்கள் முகவரி ரகசியம் பாதுகாக்கப்படும், மருந்து விபிபி மூலம் அனுப்பப்படுங்கிறான். அந்த வாழ்க்கை வாழலாமாடா?
சம்பாரிச்சு கொடுக்குற ஆம்பளைக்கு அவ்வளவுதாங்க மதிப்பு. நடுவர் அவர்களை நான் தெரியாம கேட்கிற, கட்டுன்னு பொண்டாட்டி கை நீட்டி அடிக்கப்படாதா?
உன் சொத்து உன் உரிமை விட்டு சாத்து.
எனக்கு ஆசைதான். ஆள் ஆறு அடி ரெண்டு இன்ச்சு இருக்கிறேன். ஒரு நாளைக்கு அவ ஆடுற வாய்க்கு ஓங்கி ஒரு அரை கீழ்த்தாட பவிட்ட பதினாறு பேக்கணும்னு ஆசை. ஆசை அளவோட ஆட்டுவாள் தலைவோட. ஒரு நாள் சாப்பிடலாம்னு வந்து குச்சேன். என்ன பிள்ளைய குழம்பு வச்சுக்கிறீன்னு கேட்டேன். கண்டுபிடிங்கன்னா அது குழம்பாட்டம் இருக்குது, ரசமாட்டம் இருக்குது.
ஓஹோ.
தப்பா சொன்னா செருப்புல போடுவா. நீ ஏன் சொல்லு புள்ளின்னு. மாமா வெள்ளை வடை வாங்கிட்டு வந்து விட்டீங்களே, கன்னி வடை தலைக்கூம்பு வடை ஞாயிற்றுக்கிழமைக்கு மொட்டு வச்சுட்டுது ஆகாதுன்னு உங்க அம்மா சொல்லிச்சு, அடிச்சு குழம்பு வச்சோம்னா சரின்ட்டு சாப்பிடலாம்னு எடுத்து வாயில வைக்கிற கல்லுப்பாலத்து மாரியாத்தா மேலே பகவதி ஆயா மேலே ஆணையா சொல்றேன், பாலா பொண்ணாய் உப்பு போட மறந்துட்டான்.
ஏதோ யூடியூப் பார்த்து செஞ்சிருப்பாளாட்டு இருக்குது. நான் என்னன்னு, ஏன் பாப்பா குழம்புல உப்பு போடப்படாதா? இதை ஏதாவது கொலை குத்தமாக்கா?
இல்லையே.
ஏ எங்க மச்சான் கூட்டமெல்லாம் உங்களை கேட்க மாட்டாங்களா?
ஆஹா.
நான் கேட்டேன், ஏன் பாப்பா குழம்புல உப்பு போடப்படாத? அதுக்கு அவன் என்ன சொல்லணும் போழைக்கிற குடியானுச்சு, மாமா மறந்துட்டு இருக்குதுங்க மாமா, இருங்கு நீ கல் உப்பு போட்டால் சாத்துல பிடிக்காது, பொடி உப்பு எடுத்துட்டு வர இதுல சொல்லணும். அவ கேட்கறா, ஏன் குழம்புல உப்பு இல்லைன்னா துறைக்கு தொண்டையில இறங்காதோ?